வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருந்தோம், பல்வேறு ரயில்களுக்கு புதிய நிறுத்தங்களை அறிவிச்சிருக்கிறாங்க. அதில் அறிவிக்கப்படாத ரயில்கள், நம்ம வீடியோவில் போடாத ரயில்கள் அப்படின்னு பார்த்தோன்னா மேலும் ஒரு 11 ரயில்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த 11 ரயில்களுக்கு தமிழகத்தில் கூடுதலாக நிறுத்தங்கள் அப்படிங்கிறது வழங்கியிருக்காங்க. ஏற்கனவே அந்த நிறுத்தம் அப்படிங்கிறது கொரோனாவுக்கு முன்னாடி இருந்தது. சில ரயில்களுக்கு புதிதாகவும் நிறுத்தம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த 11 ரயில்களுக்கான நிறுத்தம் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் உங்களுக்காக. இந்த நிறுத்தங்கள் எல்லாமே இப்போ அப்டேட் ஆயிருச்சுங்க. அதனால் இனி வரக்கூடிய நாட்களில் இந்த நிறுத்தங்களில் இந்த ரயிலானது நின்று செல்லும். மைசூரில் இருந்து கடலூர் துறைமுகம் வரைக்கும் வரக்கூடிய அந்த ரயில், தினசரி இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலுக்கு திருச்சி போர்ட், திருச்சி கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோட்டை ரயில் நிலையத்தில் நிறுத்தம் அப்படிங்கிறத வழங்கியிருக்காங்க. அதனால நம்ம திருச்சி வரைக்கும் போயிட்டு ரிட்டர்ன் வர வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இல்லை. அதே மாதிரி இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் திருப்பதியிலிருந்து ராமேஸ்வரம் நோக்கி வரக்கூடிய ரயிலுக்கு பாபநாசம் அப்படிங்கிற ரயில் நிலையத்தில் நிறுத்தம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. இப்படி கொடுத்துருக்கிறதுனால நிச்சயமாக நம்ம தஞ்சாவூர் வரைக்கும் போக வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்காது. பாபநாசத்தில் இந்த ரயிலானது நிற்கும். அதே மாதிரி பாமணி எக்ஸ்பிரஸ் ரயில் வாரம் 3 முறை இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது மன்னார்குடியில் இருந்து கிளம்பி திருப்பதி வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். இந்த ரயிலுக்கு 2 மார்க்கங்கள்லையும் ஆரணி ரோடு அப்படிங்கிற ரயில் நிலையத்தில் நிறுத்தம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் செங்கோட்டையிலிருந்து ஈரோடு வரைக்கும் வரக்கூடிய ரயில், இந்த ரயிலுக்கு வாடிப்பட்டி அப்படிங்கிற ரயில் நிலையத்தில் நிறுத்தம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. வாடிப்பட்டி அப்படிங்கிறது மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரயில் நிலையம். அதனால நம்ம மதுரை போயிட்டு ரிட்டன் வாடிப்பட்டி ஒரு பேருந்தில் ஏறி வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. நம்ம பெரியாரிலிருந்து வந்தாலுமே வந்துடலாம். இருந்தாலுமே வாடிப்பட்டியில் இந்த ரயில் நிற்கும் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக இந்த ரயிலை நம்ம பயன்படுத்தி கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் வாடிப்பட்டியில் ஒரு புகழ்பெற்ற சர்ச்சும் இருக்குது. நிறைய பேர் அதுக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி மயிலாடுதுறையிலிருந்து செங்கோட்டை வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலுக்கு அந்த திருச்சியிலிருந்து திண்டுக்கல் வரைக்கும் இருக்கக்கூடிய கொளத்தூர் அப்படிங்கிற ரயில் நிலையத்தில் ஒரு நிறுத்தம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. 2 மார்க்கங்கள்லையுமே இந்த ரயிலானது நின்று செல்லும். அதே மாதிரி கன்னியாகுமரியிலிருந்து ஹவுரா வரைக்கும் செல்லக்கூடிய ரயில் கொடைக்கானல் ரோடு அப்படிங்கிற ரயில் நிலையம், கொடைக்கானல் சாலை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். இப்போது நம்ம ஹவுரா போகணும் அப்படின்னா ஒன்று திண்டுக்கல் போய் மாறி போகணும், அப்படி இல்லைன்னா மதுரை போய் இந்த ட்ரெயினை பிடிச்சி போகணும். இனிமேல் நம்ம கொடைக்கானல் ரோட்லேயே ஏறி போகலாம் அந்த சுற்று வட்டார பகுதி மக்களுக்காக. அதே மாதிரி பாண்டிச்சேரியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் செல்லக்கூடிய ரயில் ஆனது ரிட்டன் வரும்போது பாண்டிச்சேரியிலிருந்து கன்னியாகுமரி வரும்போது வள்ளியூர் ரயில் நிலையத்தில் நிற்காம தான் டைரெக்டாக நாகர்கோவில் போய் கன்னியாகுமரி போயிட்டு இருந்துச்சு. இப்போ வள்ளியூரில் நிற்குங்க. அதனால நம்ம திருநெல்வேலியில் இறங்கி மாற வேண்டியது இல்லை. அதே மாதிரி நாகர்கோவிலில் இறங்கி மாற வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இல்லை. நிச்சயமாக வள்ளியூரில் இறங்கிக்கலாம். அதே மாதிரி மங்களூரில் இருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயிலுக்கு வாலாஜா ரோடு அப்படிங்கிற நிலையம். இப்போ புதிய நிலையங்கள்லாம் அறிவிக்கப்படும் போது என்ன அப்படின்னா நேரம் அதிகமாகுமா அப்படின்லாம் கிடையாது. ஒரு நிமிஷம் தானே, அப்படியே நின்றுட்டு போயிடும். ஸோ அதனால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான ட்ரெயின் அரக்கோணத்திலிருந்து சேலம் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில் திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் இயங்கும். இந்த ரயிலுக்கு 2 நிறுத்தங்கள் அப்படிங்கிறது கூடுதலாக கொடுத்துருக்காங்க. அடிக்கடி ரத்து செய்யப்படக்கூடிய ரயில் தான், எப்போதாவது ஒரு முறை தான் ஓடும். அதுலேயும் 2 நிறுத்தங்கள் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத சந்தோஷமாக தான் எடுத்துக்கணும். அது என்ன அப்படின்னா வள்ளத்தூர் அப்படிங்கிற ரயில் நிலையத்திலையும் மேல்பட்டி அப்படிங்கிற ரயில் நிலையத்திலையும் இந்த ரயிலானது நின்று செல்லும். அதே மாதிரி தன்பாத்திலிருந்து ஆலப்புழா வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலுக்கும் புதிய நிறுத்தம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. ஒரு நிறுத்தம் கிடையாது, 2 நிறுத்தத்தில் இந்த ரயிலானது நின்று செல்லும். குடியாத்தம் மற்றும் வாணியம்பாடி ஆகிய 2 ரயில் நிலையங்களில் இந்த ரயில் நின்று செல்லும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த பகுதியில் தான் அதிகமான மக்கள் இந்த ரயிலை பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஏன்னா அவங்க மாற வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்காது. ஏற்கனவே நார்த்திலிருந்து வர ட்ரெயின் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம சென்னையிலேருந்து இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா குடியாத்தத்துலேயே இறங்கிக்கலாம், வாணியம்பாடியிலையும் இறங்கிக்கலாம். அதே மாதிரி சென்னை சென்ட்ரல்லிருந்து சிமோகா டவுன் வரைக்கும் இயங்கக்கூடிய வாராந்திர ரயிலுக்கு ஆம்பூர் நிலையமும்